செயற்கையான கை, கால் மற்றும் பிற உடல் உறுப்புகள் புரோஸ்தேடிக்ஸ் என்பது சவாலான வாழ்க்கையை எதிர்கொள்ளும் உடல் தொற்று, விபத்து அல்லது பிறப்புத் தோல்வியால் ஒரு உறுப்பை இழந்தவர்களுக்கு வாழ்க்கையை மீண்டும் வாழும் ஒரு வாய்ப்பு அளிக்கிறது. இதற்கான அடிப்படை கண்டுபிடிப்பு கிபி 1500க்குள் தான் ஆரம்பித்தது. ஆனால் முதன்மையான முறையாக பயன்படுத்தப்பட்டது 16ஆம் நூற்றாண்டில் ஜெர்மனிய சிப்பாய் கோட்ஸ் வோன் பர்லிச்சின்ஜேன் என்பவர் கையிழந்தபின் உலோக கையை பயன்படுத்தியதுதான். அதற்குப் பிறகு 19ஆம் நூற்றாண்டில் தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்பட்டு 20ஆம் நூற்றாண்டில் மெக்கானிக்கல் மற்றும் எலக்ட்ரிக்கல் செயல்பாடுகள் சேர்ந்தவை உருவாக்கப்பட்டன. தற்போது செயற்கையான கை, கால், காது, முழங்கால், தோள்பட்டை போன்றவை மிக நவீனமாக 3D printer, மைக்ரோசென்சார், பயோமெக்கானிக்ஸ் மற்றும் நியூரோகனட்ரோல் தொழில்நுட்பங்களைக் கொண்டு உருவாக்கப்படுகின்றன. இந்தியாவில் இவை முதன்மையாக ஜெய்ப்பூரில் உள்ள ஜெய்ப்பூர் புட் நிறுவனம் மற்றும் DRDO, Bionic India, M Prosthetics, Ottobock India போன்ற நிறுவனங்கள் வழங்குகின்றன. உலகளவில் Ottobock Germany, Hanger Clinic United States of America, Dutch Bionics UK, Open Bionics போன்ற நிறுவனங்கள் முக்கியமானவை. செயற்கை உறுப்புகள் இன்று நவீன அறிவியல் காரணமாக பயனாளியின் தசை அல்லது மூளை மூலமாக கட்டுப்படுத்தப்படும் நிலையில் உள்ளன. உதாரணமாக, ஒரு செயற்கை கையை பயன்படுத்தும் நபர் தனது நினைவின் ஊடாகவே கைவிரலை இயக்க முடியும். இது கை கால் இழந்தவர்களுக்கு சுயமாக வாழ, வேலை செய்ய, ஓட, நட, சவாரி செய்ய போன்ற அடிப்படைச் செயல்களை மீண்டும் பெறும் நம்பிக்கையையும் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்துகிறது. இந்த நவீன தொழில்நுட்பம் அடுத்த கட்டமாக செயற்கை உறுப்பு உணர்ச்சி உணரும் சென்சரி ஃபீட்பேக் தொழில்நுட்பத்தையும் கொண்டு வர முயற்சி செய்கிறது. உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருந்தால் இந்த காணொளியை லைக் செய்து ஷேர் செய்யவும். மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நன்றி.